மாச கடைசி சீக்கிரமே வந்துடுச்சு. அப்பாவும் அன்பு மகளும் காட்டு வழியா நடக்க ஆரம்பிச்சாங்க. ராத்திரி ஆகும்போது பியூட்டியும் அவ அப்பாவும் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாங்க. உள்ள போய் பார்த்தா ரெண்டு பேர் சாப்பிடுற மாதிரி அருமையான உணவு டேபிள் மேல காத்துக்கிட்டு இருந்தது. அவங்க சாப்பிட உக்காந்த உடனேயே ஒரு பெரிய சத்தம் கதவு கிட்ட கேட்டுச்சு. அது அந்த அசுரன். அவன் பியூட்டி அப்பாவை திரும்பி பார்த்து கேட்டான்,
இந்த மகளுக்காகவா ரோஜாக்களை பறிச்சுட்டு போன? ஆமா.
அப்படின்னு சொன்னார்.
அவ இதுக்கு வருந்த வேண்டியதில்லை.
அசுரன் சொன்னான்.
அரண்மனையில உள்ள எல்லாமே அவளுக்கு தான். அவ அறை தயாரா இருக்கும். இரவு வணக்கம்.
பியூட்டி அவ அறைக்கு போனா. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அழகான அறைய பார்த்ததே இல்ல. ரொம்ப சோர்வா இருந்ததுனால சீக்கிரமே தூங்கி போயிட்டா. காலையில அவளும் அவங்க அப்பாவும் ஒன்னா காலை உணவு சாப்பிட்டாங்க. அப்புறம் வழி அனுப்பிச்சு வச்சா. அவங்க அப்பா பார்வையிலிருந்து மறைஞ்சதுக்கு அப்புறம் பியூட்டி தன் அறைக்கு போனா. அறையோட ஒரு சுவர்ல அழகான கண்ணாடி மாட்டி இருந்தது. பக்கத்துல தங்க எழுத்துல எழுதி இருந்தது. சின்ன பியூட்டி, கண்ணை தொடச்சுக்கோ, இந்த கண்ணீர் தேவையில்லாதது. இந்த கண்ணாடி வழியா நீ என்ன விரும்புறையோ அத நிறைவேற்றிக்கலாம். இந்த வரிகள் பியூட்டிய அமைதிப்படுத்தியது. அவன் நினைச்சா அசுரன் கிட்ட இருக்கும்போது அவ ரொம்ப கஷ்டப்பட்டானா மறுபடியும் தன் வீட்டுக்கு போயிடணும்னு. பியூட்டியோட நாட்கள் ரொம்ப நீளமா இருந்துச்சு. ஆனாலும் அவளுக்காக அசுரன் நிறைய விஷயத்த கொடுத்திருந்தான். சில சமயங்கள் படிச்சா, சில சமயங்கள் படம் வரைஞ்சா, சில நாட்கள் வெளியில இருந்த தோட்டத்துல விளையாடினா, சில நாட்கள் அழகான பூக்களை பறிச்சா. தினமும் சாயங்காலம் சாப்பிடும்போது கதவு கிட்ட இருந்து அந்த பெரிய சத்தம் கேக்கும். அந்த பெரிய சத்தம் அவளை பார்த்து கேக்கும்.
நான் உள்ள வரவா?
ஒவ்வொரு சாயங்காலமும் பியூட்டி பயத்தோடு பதில் சொல்வா.
சரி அசுரா.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அசுரனோட குரலும் தோற்றமும் பயத்தை உண்டு பண்ணுச்சு. ஆனா அவனுடைய வார்த்தைகள் அன்பா இருந்ததுனால பியூட்டிக்கு அவன்கிட்ட இருந்த பயம் போக ஆரம்பிச்சது.
நான் ரொம்ப அசிங்கமா இருக்கேனா பியூட்டி?
ஒரு மாலை பொழுதுல அசுரன் கேட்டான்.
ஆமா அசுரா.
நான் ரொம்ப முட்டாளா?
இல்ல, நீ முட்டாள் இல்ல.
என்ன விரும்புவியா பியூட்டி?
ஆமா, நான் உன்னை விரும்புறேன், உன்னோட கனிவான வார்த்தைகளுக்காக.
அப்போ என்ன திருமணம் செஞ்சுக்குவியா பியூட்டி?
ஓ இல்ல, முடியாது அசுரா.
அசுரன் ரொம்ப சோகமாயிட்டான். பியூட்டி துயரப்பட்டதை நினைச்சு
ஒரு அசுரனை நான் எப்படி திருமணம் செய்யறது?
அவளுக்குள்ள சொல்லிக்கிட்டா. அடுத்த நாள் காலையில பியூட்டி கண்ணாடிய பார்த்தா.
எங்க அப்பா எப்படி இருக்காருன்னு பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே கண்ணாடிய பார்த்தவளுக்கு ஒரு சோகமான காட்சி தெரிஞ்சது. அவங்க அப்பா நோயினால படுக்கையில இருந்தார். அவரை கவனிச்சுக்க ஆளே இல்ல. பியூட்டி அவங்க அப்பாவோட துன்பத்தையும் தனிமையும் நினைச்சு அழுதுகிட்டே இருந்தா. அசுரன் தன்னோட வழக்கமான வருகையின் போது பியூட்டி ரொம்ப சோகமா இருக்கிறத கவனிச்சான்.
என்ன விஷயம் பியூட்டி?
அவன் கேட்டான். பியூட்டி சொன்னா ஏன் அவ சோகமா இருக்கான்னு. அப்புறம் அவன் கிட்ட கெஞ்சினா வீட்டுக்கு போறதுக்கு.
என் இதயம் நொறுங்கிடும் நீ வீட்டுக்கு போனா பியூட்டி.
அசுரன் சொன்னான்.
ஆனா நீ அழறத என்னால பார்க்க முடியல.
அசுரன் தொடர்ந்தான்.
நாளைக்கு நீ வீட்டுக்கு போகலாம்.
நன்றி அசுரனே.
பியூட்டி சொன்னா.
ஆனா உன் இதயத்தை நான் உடைக்க மாட்டேன். ஒரு வாரத்துல திரும்பி வந்துடுவேன்.
அசுரனுக்கு சந்தேகமா இருந்தது. ஏன்னா அவன் பயந்தா பியூட்டியை இனிமே சந்திக்கவே போறதில்லைன்னு.
இந்த மோதிரத்தை எடுத்துக்கோ.
சோகமா சொன்னா.
திரும்பி வரணும்னு நினைச்சா இத உன் டேபிள் மேல வச்சுட்டு தூங்கப்போ. இப்போ நான் வரேன் என்னுடைய பியூட்டி.
ராத்திரி தூங்கும்போது பியூட்டி கண்ணாடிய பார்த்தா. அடுத்த நாள் காலையில தன் அப்பா வீட்டுல கண் முழிக்கணும்னு நினைச்சா. பியூட்டியோட ஆசை நிறைவேறுச்சு. அடுத்த நாள் காலையில பியூட்டி அவங்க அப்பா வீட்டுல இருந்தா. அவளை பார்த்ததுமே அவங்க அப்பா சுகமாக ஆரம்பிச்சிட்டார். பியூட்டியால நம்பவே முடியல. சீக்கிரமே ஒரு வாரம் போனத. அவங்க அப்பா நல்லா தேறி வந்திருந்தாலும் இரக்கமற்ற அவங்க சகோதரிங்க கிட்ட அப்பாவை விடுறதுக்கு பியூட்டிக்கு கொஞ்சம் கூட மனசே இல்ல.
இன்னும் ஒரு வாரம் இங்கே இருக்கலாம்.
பியூட்டி சொன்னா. அவங்க அப்பா சந்தோஷமா சிரிச்சார் அவ சொல்றத கேட்டு. ரெண்டு நாள் தான் போயிருக்கும். பியூட்டி தூங்கும்போது ஒரு கனவு வந்துச்சு. கனவுல அசுரன் அரண்மனைக்கு பக்கத்துல தோட்டத்துல உள்ள ரோஜா செடிகளுக்கு பக்கத்துல படுத்துக்கிட்டே இருந்தான். அவன் சொன்னா,
ஓ பியூட்டி, நீ திரும்பி வரேன்னு சொன்ன. நீ இல்லாம நான் சாக போறேன்.
கனவு பியூட்டியை எழுப்பிடுச்சு. அசுரனை நினைச்சா ரொம்ப பாவமா இருந்தது. உடனே படுக்கையை விட்டு எழுந்து மேஜிக் மோதிரத்தை டேபிள் மேல வச்சுட்டு மறுபடி ஆழ்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்த நாள் காலையில அசுரனோட அரண்மனையில உள்ள அவ அறையில இருந்தா. பியூட்டிக்கு தெரியும் அசுரன் சாயங்காலம் வரைக்கும் அவளை பார்க்க வரவே இல்லை. அவளுக்கு தோணுச்சு அந்த நாள் முடியவே முடியாதுன்னு. கடைசியா சாப்பிடுற நேரமும் வந்துச்சு. ஆனா அசுரன் வரவே இல்லை. பியூட்டிக்கு ரொம்ப துயரமா இருந்தது. உடனே அவளுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. தன்னோட கனவு உண்மையா இருந்தா என்ன பண்றது? அசுரன் ரோஜா தோட்டத்துக்கு பக்கத்துல உள்ள புல்ல படுத்துக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? பியூட்டி இருட்டுக்குள்ள அரண்மனை தோட்டத்தை கடந்து ரோஜா செடிகள் கூட்டமா இருக்கிற பக்கம் போனா. அந்த ரோஜா செடிங்களுக்கு கீழே ஈரமான புல் தரையில அசுரன் படுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தன் கைய அவன் தலைமேல வச்சா. அவ தொட்டதும் அசுரன் கண் முழிச்சான்.
நீ இல்லாம என்னால வாழ முடியாது பியூட்டி.
அவன் முணுமுணுத்தான்.
அதனால செத்து போனோன்னு முடிவு செஞ்சேன். ஆனா இப்போ உன் முகத்தை பார்த்துட்ட, இனி நிம்மதியா செத்து போவேன்.
ஓ அசுரனே, நீ சாகிறத என்னால தாங்கிக்க முடியாது.
பியூட்டி சொன்னா.
கண்டிப்பா நீ வாழணும். உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். உண்மையாவே உன்னை விரும்புறேன். இது உண்மை. உனக்கு ரொம்ப நல்ல மனசு.
பியூட்டி இப்படி சொல்லிக்கிட்டே தன்னோட முகத்தை கைகளால மூடிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா. மறுபடி மேல பார்க்கும்போது அசுரன் அந்த இடத்திலேயே இல்ல. அவனுக்கு பதிலா அழகிய இளவரசன் நின்னுகிட்டு இருந்தான். அவனை விடுதலை செஞ்சதுக்கு நன்றி சொன்னான்.
ஏன் இப்படி சொல்ற?
ஆச்சரியத்தோட பியூட்டி கேட்டா.
ஓ, எனக்கு என் அசுரன் தான் வேணும், வேற யாரும் வேண்டாம்.
உடனே இளவரசன் விளக்கினான்.
ஒரு துருதேவதை நான் அசுரனா மாறி அசிங்கமாவும் முட்டாளாவும் மாறணும்னு சாபம் கொடுத்துச்சு.
அப்படின்னு சொன்னான்.
ஒரு அழகான பெண் என்னை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற பெண்ணால தான் அந்த சாபம் போகும். நீ தான் அந்த அழகான பெண் பியூட்டி.
இளவரசன் தொடர்ந்தான். அப்புறம் அவன் பியூட்டிய முத்தமிட்டு அரண்மனைக்கு கூட்டிட்டு போனான். உடனே தேவதை தோன்றி பியூட்டியோட அப்பாவை கூட்டிட்டு வந்தா. பியூட்டி இளவரசனை திருமணம் செஞ்சுக்கிட்டா. அவங்க அப்பா பக்கத்திலேயே இருந்தாரு. எல்லோரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.